அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான, அதே சமயத்தில் எளிமையான, பக்காவாக ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. இது ரொம்ப விரைவாக வேலை செய்யக்கூடியது, உடனே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. இது வந்து பல நாட்களாக பல வசிய முறைகளை கையாண்டு வெற்றி கிடைக்காமல் தவிக்கும் வருத்தப்படும் நண்பர்கள் இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கு தேவையான பொருட்கள் வெள்ளை கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனாவோ ப்ளூ கலர் பேனாவோ எடுத்துக்கோங்க. அல்லது உங்ககிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. நான் வந்து கருப்பு கலர் பேனா பயன்படுத்த போகிறேன், உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக. இதுக்கு கூட இரண்டு கிராம்புகளை நீங்கள் சே வச்சுக்கோங்க. இரண்டு கிராம்பு, பூ இருக்கிற கிராம்பாக இருக்கணும், அதாவது தலை இருக்கிற கிராம்பு. இரண்டு கிராம்புகளை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வசிய முறையை, இந்த வசிய எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சப்பறம் என்ன பண்ணணும் நான் சொல்லிடுறேன். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது வந்து வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த நேரத்தில் வேணும்னாலும் பண்ணலாம். நீங்கள் இப்போது ஸ்ட்ரெயிட்டாக எந்திரத்தை எப்படி வரையுதுன்னு நான் காமிச்சிடுறேன். நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரையணும், உங்கள் இஷ்டத்துக்கு வரையாதீங்க, பலன் தராது. முதல்ல ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் இரண்டு கோடு, ஒரு பாக்ஸு நடுவில் இரண்டு கோடுகள் போட்டு முடிச்சப்பறம் நீங்கள் எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. இங்கே முதல்ல நீங்கள் போட வேண்டியது எழுநூற்றி எண்பத்தாறு. அதுக்கப்புறம் இந்த கட்டத்தை நிரப்புங்க. இங்கே வந்து ஒன்பது போடுங்க. இந்த இடத்துல ஏழு போடுங்க. அப்புறம் இந்த இடத்துக்கு வாங்க, இருபத்தி ஒன்று. அப்புறம் இந்த கட்டத்துக்கு வாங்க, ஆறு போடுங்க. இப்படி வரைஞ்சி முடிச்சப்புறம் இந்த இடத்துல ஒரு சிம்பிள் போட்டுருங்க. இப்படி யூ மாதிரி போட்டு நடுவில் ஒரு புள்ளி போட்டுருங்க. போட்டு முடிச்சப்புறம் கீழே பெயர் போடணும். முதல்ல உங்கள் பெயர் போடுங்க. உங்கள் பெயர்.
அது பக்கத்தில் ப்ளஸ் போடுங்க. இங்கே வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. விரும்பும் நபரின் பெயர். பேர் ஒரிஜினல் பேராக இருக்கும். சில பேருக்கு வந்து கூப்பிட்ற பேர் ஒரு மாதிரியாக இருக்கும், ஒரிஜினல் பேர் வேறு மாதிரியாக இருக்கும். இப்போ ஒருத்தர் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் வசியம் பண்ணுறாங்கனாக்கா ஆணோட பேர் ரகுராமன் இருக்கும். ஆனால் எல்லோரும் கூப்பிட்றது ரகுன்னு கூப்பிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா ரகுன்னு போட்டுருவாங்க இங்கே. அந்த மாதிரி போட்டால் பலன் தராது. முழு பெயர் என்னவோ அதை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி எப்படியாவது கண்டுபிடிச்சி போடுங்க. ரகுராமன்னா ரகுராமன் தான் போடணும். ஒரிஜினல் பேராக ஜாதக பேராக இருக்கணும். பிறக்கும்போது என்ன பேர் வச்சாங்களோ அந்த பேர் தான் இருக்கணும். சில பேர் இடையில பேர்லாம் மாற்றிருப்பாங்க, அந்த பேர்லாம் போட்டால் பலன் தராது. இது முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அது. அதனால் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். ஒரு பாக்ஸ் போட்டாச்சு. ஒன்பது ஏழு இருபத்தி ஒன்று ஆறு. ஃபஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு போட்டணும். அதுக்கப்புறம் you type போட்டு ஒரு புள்ளி வச்சுட்டு ஃபஸ்ட்டு உங்கள் பேர் போட்டு ப்ளஸ் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விரும்புனவருடைய பேரை போடணும். போட்டு முடிச்சப்பறம் இரண்டு கிராம்புகளை எடுத்துக்கோங்க. இரண்டு கிராம்புகளை இந்த பேப்பருக்கு நடுவில் வச்சு மடிச்சிருங்க. இரண்டு கிராம்புகளை வச்சு மடித்து இந்த கிராம்பு நடுவில் இருக்கணும். இந்த மாதிரி பொட்டலை மாதிரி மடிச்சுக்கணும். நல்லா மடிச்சுக்கிட்டு இதை உங்கள் வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கேஸ் அடுப்பில் வச்சு எரிக்கலாம். அல்லது வெளியே போகிறவங்க எங்கேயாவது ஒரு தனிமையான ஒரு இடத்துல இதை அப்படியே எரித்து சாம்பலை அங்கேயே போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க சாம்பல் எடுத்து கிச்சன் சிங்க் உள்ளே போட்டுருங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. நான்வெஜ் சாப்பாடு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் பண்ணுறதை யாருமே பார்க்கக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு யாரும் பார்க்காத மாதிரி ரகசியமாக பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லதுங்க. இது எல்லா பதிவையும் நான் சொல்கிறேன்னா, கூட ஆளை உட்கார வச்சுட்டு பண்ணுறதோ அல்லது நாலு பேர் பார்க்குற மாதிரி பண்ணுறதோ பண்ண வேண்டாம். பலனே தராது உங்களுக்கு. அதுதான் உண்மை. இது ஒரு வசிய முறைகள்லாம் வந்து ரொம்ப ரகசியமாக பண்ணணும். உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கணும். இப்படி பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் உங்களுக்கு தேடி ஓடி வரும். இது ஒரு முறை பண்ணாலே போதும். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம். பிரிந்த நண்பர்கள், கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, காதலன் காதலி ஒன்று சேர, அவருடைய காதல் திருமணத்தில் முடிய இந்த மாதிரியான வசிமுறையை கையாளுங்க. வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.